அதாவது திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம்ம ராமானுஜரே தஞ்சம், சூடி கொடுத்த சுருக்குடி கோதினாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கு இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மனவளக்கலை நிபுணர். சார், இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க அப்படின்னா, சொக்கரின் ரகசியம், இதுதான் இன்னைக்கு தலைப்பு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் சொக்கர் வந்து சாதாரண ஆளாக இருந்தார். இன்னைக்கு வந்து உலகம் பேசக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வல்லமை கொண்ட நபராக இருக்காருன்னா அதுக்கு காரணம் என்ன? தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அவர் எங்கே இருக்கார்? சென்னையில் இருக்கார். ஒரு பெரிய மாற்றம் இருக்குது. ஆனால் கான்ட்ராக்டை அவர் வந்து கரன்சியாக மாற்றினார், உண்மைதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அவர் கரன்சியை மாற்றுறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் எப்படி பேசப்படுது, அவர் என்ன நடக்குது, உலகம் ஏன் அவரை பார்க்குது அப்படின்னு நான் பார்க்குறப்ப நான் அவரை என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அவரே வந்து நான் ரிசர்ச்சாக எடுத்துக்கிறேன். இதற்கெல்லாம் காரணம் என்ன? தன்னுடைய சென்னையில் வாழக்கூடிய, அதாவது அவருடைய சொந்த வீடை விற்கிறாரு. அதற்கப்புறம் ஒரு இடத்துல ஒரு இடம் வாங்கினதுக்கப்புறம் இது போன்ற வளர்ச்சியா அப்படின்னு நான் பார்க்குற மாதிரி வியக்க வைக்கக்கூடிய அளவிற்கு சொக்கருடைய ரகசியம் நடக்குது. என்னன்னா, மிகப்பெரிய லெவலில் ஒரு இந்து இயக்கத்தில் ஒரு முதன்மை தலைவராகிறாரு, தமிழ்நாட்டோட வட மாநில தலைவராகிறாரு, மாநில தலைவராகிறாரு. அதற்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய அங்கீகாரம் உலக இதில் கிடைக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேங்காக்ல மாநாடு நடக்குது, உலக தமிழ் மாநாடு நடக்குது. நிச்சயமாக அதுக்கு போகிறாங்க, அழைப்புதல் போட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள்லாம் எல்லாருமே சந்திக்கிறாங்க அண்ணனை. அப்போ நான் கூட இருந்தேன். நம்ம ஸ்ரீதரையா வேம்பு சோகோ சோகோ நிறுவனத்தில் கூடிய அவரும் அங்கே ரூமில் ஒரு அரை மணி நேரம் அண்ணனோட கான்டாக்ட் பண்ணாங்க. அதே மாதிரி அண்ணாமலை ஒய்ஃபு வந்து அண்ணனை கான்டாக்ட் பண்ணாங்க. இது மாதிரி நிறைய கான்டாக்ட், பெரிய பெரிய ஆள், அதாவது மும்பையில் இருக்கக்கூடிய என்னுடைய பெரிய ஒரு பெண் தோழி, அவங்களும் வந்து கான்டாக்ட் பண்ணுறாங்க அண்ணனோட. மிகப்பெரிய கான்டாக்ட் கிடைக்குது. ஏன் அப்படின்னு நான் அண்ணனை திரும்பி பார்க்குறப்ப சொக்கரோட ரகசியம் என்ன, இதுக்கு என்ன காரணம் எப்படின்னு நான் பார்க்கல. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, உலகத்தில் உள்ள நூற்றி எழுபத்தி நாலு நாட்டிலேருந்து வந்து அண்ணனோட பேச்சை அங்கே உள்ள சிஓக்கெல்லாம் வந்து அண்ணனோட பேச்சை அமிர்தாம்பாள் காலேஜில் கோயம்புத்தூரில் உட்காந்து எல்லாரும் கேட்குறாங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு தான் நான் திரும்பி பார்க்குற மாதிரி விஷயத்த அண்ணன் பண்ணுறாரு. என்ன காரணம், இது என்ன? சரி, இப்போ ஒரு சிஎம் வந்து அண்ணனுக்கு தெரியும் நிச்சயமா. அண்ணனுக்கு வந்து மெசேஜ் போட்டு மீட்டிங் போய் எங்கே போடலான்னு பேசுகிற காலம் உண்டு தெரியும் எனக்கு எனக்கு தெரியும். இதே சிஎம் சசிகலா மேடத்தை தெரியும், விஜயகாந்தை தெரியும், அன்புமணி ராமதாஸை தெரியும், நம்ம அமைச்சர்கள் நிறைய பேர் வந்தது உண்டு. அதே போன்று க கவுன்சிலர் எல்லாருமே உண்டு. ஏன் அதாவது மிகப்பெரிய லெவலில் இந்தியாவுடைய தலைவர்கள் கூட அண்ணனுக்கு நிச்சயமாக தெரியும். அதெல்லாம் ஒரு பக்கத்து இருந்தாலும் இன்னைக்கு அண்ணனுடைய அசுர வளர்ச்சிக்கு என்னடா காரணம் அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா, அண்ணன் இருக்கக்கூடிய சொக்கரின் ரகசியம் என்னன்னு பார்க்கல, உலகத்தில் இன்னைக்கு உலகத்தில் மிகப்பெரிய லெவலில் இந்தியாவினுடைய பனிரெண்டு தொழில தொழில் அதிபர்களை கூப்பிடுறாங்க. எங்க இத்தாலியன் இம்போசியில் எம்பாசியில் கூப்பிட்டு அண்ணனுக்கு நாளைக்கு மிகப்பெரிய லெவலில் விருந்து கொடுக்குறாங்க.
Embassy.
இதற்கு காரணம் என்ன, ஏன் அண்ணன் வந்து இன்னைக்கு உலக லெவலில் ஃபேமஸ் ஆகுறாரு அப்படின்னு நம்ம நிச்சயமா பார்த்தோம்னா மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய வெற்றி கிடைக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு நான் சொக்கரையே நான் ரகசியத்தை திரும்பி பார்க்குறேன். இது ஏன் இவ்வளோ அசுர வளர்ச்சி? அப்போ தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் சாதாரணமாக இருந்த சொக்கரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குது. உலக நாடுகளில் இன்னைக்கு அண்ணனுக்கு வந்து மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அப்ப இன்னைக்கு டெல்லியில நாளைக்கு நடக்கக்கூடிய மீட்டிங்க்கு அண்ணன் இன்னைக்கு டெல்லிக்கு கிளம்புறாரு. ஏன் நான் அப்படின்னு நான் நிச்சயமா பார்க்கும் பொழுது
Italian embassy.
Italy embassy அங்க அப்படின்னு இந்திய தூதரகத்துல அங்க உள்ள இத்தாலியில உள்ளவர் அண்ணனை கூப்பிட்டு பனிரெண்டு அதாவது இந்திய தொழிலதிபர்கள் கூப்பிடுறாரு. அந்த பன்னெண்டு பேர்த்துல நம்ம சொக்கரும் ஒருத்தர். இதுக்கு காரணம் என்ன? நாளைக்கு அண்ணனுக்கு பெரிய ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் விருந்து நிச்சயமா நடக்குது. இந்த பன்னிரெண்டு பேர் தான் அந்த இதுக்கே அழைப்பு இந்தியாவிலேயே மொத்தமே. அப்ப உலக நாடுகள் போற்றக்கூடிய அளவுக்கு சொக்கர் வளர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நீங்க எல்லாருமே பார்க்கணும்னா நிச்சயமா ரகசியம் இருக்கு. சொக்கரின் ரகசியம் என்ன? அதிகமா காத்து வீசுதா? நான் பேசல. உலகத்திலே ஆசியாவிலே அதிகமா காத்து வீசக்கூடிய இடம் அந்த இடம். அற்புதமான சுவைமிக்க நீர் உள்ள இடம் அந்த இடம். அதாவது ஆரோக்கியமான காற்று, ஆரோக்கியமான நீர், சொக்கர் வாழக்கூடிய பூமி மேற்கு தொடர்ச்சி மலை தான். இந்த வளர்ச்சிக்கு ஏபிசியினுடைய அசுர வளர்ச்சிக்கு காரணம் என்ன அப்படின்னு நான் ஆராய்ந்த வகையில மேற்கு தொடர்ச்சி மலை தான் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குது, வெற்றியை கொடுக்குது. அப்ப நிச்சயமா நம்மளும் பூவோட அன்னை வந்து பூ, நம்ம நாறு, பூ இருக்கிற இடத்துல நாருக்கு மனம் கிடைக்கிற மாதிரி நம்மளும் அன்னை இருக்கக்கூடிய அந்த சொக்கர் வாழக்கூடிய சொக்க பூமியில நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை நம்மளும் ஒரு இடத்த வாங்கி அந்த பூவோட நம்ம அந்த நாறு சேர்ந்து மணக்கிற மாதிரி நம்மளும் வாழ்க்கையில பெரிய மாற்றம் கிடைக்கணும்னு நான் சொல்றேன். உண்மையிலே சொன்னேன், நான் அண்ணனே கேட்கல, அண்ணன் எங்க போறான்னு எனக்கு தெரியும். ஏன் இதற்கு காரணம் நான் ரிசர்ச் பண்ணுவேன். ஒரு சென்னை மாநகரத்தில் இவ்வளோ நாள் சின்ன பிள்ளையிலேருந்து வளர்ந்தவர், பெரிய லெவலில் இருந்தவர், அந்த இடத்த வித்துட்டு மேற்கு தொடர்ச்சி மலையில இடம் வாங்கினோடனே இரண்டு வருடங்கள்ல அசுர வளர்ச்சி. அப்போ உலக மக்கள் எல்லாருமே திரும்பி பார்க்க அளவுக்கு உலகத்துல மாற்ற, அதாவது பெண்கள் உள்ள சிஓக்கள் அனைவருமே கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய மீட்டிங் நடந்துச்சு.
அப்ப இதுக்கு ஏன் இவர் த அண்ணன் தலைமையேற்று நடந்தாரு? அப்ப உலகத்துல உள்ள பெரிய பெரிய சிஓக்கள் வராங்க. இன்னைக்கு அண்ணன் வந்து நாளைக்கு அண்ணனுக்கு மிகப்பெரிய லெவலில் பன்னிரெண்டு தொழிலதிபர்கள் கூப்பிட்டு டெல்லியில மிகப்பெரிய லெவலில் அதாவது விருந்து கொடுக்குறாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு நான் பார்க்கும்பொழுது அற்புதமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமா மேற்கு தொடர்ச்சி மலை தான். மேற்கு தொடர்ச்சி மலை மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய வெற்றி. அப்ப அண்ணன் இன்னைக்கு வெற்றி பெறாருன்னா நானும் சொல்றேன், நானும் அதுல இடம் வாங்கியிருக்கேன். நானும் இன்னைக்கு எனக்கு இந்த ரெண்டு வருஷத்துல மிகப்பெரிய அசுர வளர்ச்சி தான் நான் உண்மையா சொல்லுவேன். நிச்சயமா வாழ்க்கையில பெரிய மாற்றம் வேணும், வெற்றி கிடைக்கணும்னா அதாவது நான் சொல்லக்கூடிய பதிவுல மேற்கு தொடர்ச்சி மலை மேலை நாட்டு விஷயங்களை நூறு சதவீதம் இருக்கக்கூடிய அற்புதமான விஷயத்தை நடத்தும். இது உண்மை சத்தியம். வாழ்க்கையில நான் சொல்லக்கூடிய விதம், கணவன் வந்து கணவன் மனைவி உறவும் சிறப்பா இருக்கும், மனைவி அற்புதமா இருப்பாங்க, அதே போன்று கணவரும் அற்புதமா இருப்பாங்க. நம்ம கொடு கிடைக்கக்கூடிய அதாவது குழந்தைகளுக்கு வரக்கூடிய மகன்கள்லாம் எப்படின்னா, மருமகள்லாம் மகளா வருவா, ம மகளுக்கெல்லாம் மருமகனா வராம மகனா வரக்கூடிய அற்புதமான இடம், உறவுகள் மேம்படக்கூடிய இடம். உலக உலகத்துல மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைச்ச சொக்கருக்கு இந்த மேற்கு தொடர்ச்சி மலை தான் ரகசியத்தை நான் சொல்றேன். அதே மாதிரி தான் ஸ்ரீதர் ஐயா வேம்பும் மத்தளம்பாறையில் தான் அவருடைய கம்பெனியே இருக்கு, ஹெட் ஆஃபீஸ். அவருக்கும் மிகப்பெரிய வளர்ச்சி காரணம் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை தான். அண்ணனும் உலக நாட்டில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவான்னு சொல்லி வாழ்க்கையில மேற்கு தொடர்ச்சி மலை தான் அண்ணனுடைய வளர்ச்சிக்கு காரணம். அண்ணனுடைய ரகசியம் என்னன்னு பார்த்தா நிச்சயமா மேற்கு தொடர்ச்சி மலை தான். நிச்சயமா நம்மளும் அதுல ஒரு இடம் வாங்கி மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும், வெற்றியை உருவாக்கும். நம்மளுடைய சந்ததிகளுக்கு என்ன பண்ணும், பணத்தை வாங்கி வைக்கிறதோ பொண்ணை வாங்கி வைக்கிறதோ பொருளை வாங்கி வைக்கிறதோ இல்லாம நிச்சயமா மேற்கு தொடர்ச்சி மலையில இடத்த வாங்குங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உணர்வோம். எழுபத்தி மூணு முப்பத்தொன்பது நூத்தி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நிச்சயமா சொக்கர் வாழக்கூடிய சொக்க பூமியில நூறு சதவீதம் இடம் வாங்கி தரேன். இதுல எந்த மாற்றமும் இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் எழுபத்தி மூணு முப்பத்தி ஒன்பது நூத்தி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. உண்மையா சொல்றேன், சொக்கரின் ரகசியம் இதுதான். அப்ப மேற்கு தொடர்ச்சி மலையில நம்மளும் வாழுவோம், சொக்கரோட வாழக்கூடிய அற்புதமான வாய்ப்பு. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்க அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்ததுய பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.